ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு மறைமுக எதிர்ப்பு கட்டாயம், அதுவே ஆபத்து. நிச்சயமாக தான் வந்து உண்மை. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு விழுந்து பிறண்டாலும் கூட யாருக்கிட்டேயும் பெருசாக வந்து உதவி கேட்கக்கூடிய மனம் இயல்பாக இவங்களுக்கு கிடையாது. தன் சுய முயற்சியினாலே முன்னுக்கு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டம் இப்போதைய நேரம் இவர்களை பொறுத்த அளவுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் போயிட்டுருப்பாங்க. வீண் வம்பு தும்புக்கு போக மாட்டாங்க. அதாவது அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடுவதற்கான அந்த ஒரு ஈர்ப்பே இவங்களுக்கு இருக்காது. எனக்கு யார் வம்பு தும்பு வேணாங்க, என்னை ஃப்ரீயாக விட்டால் போதும், நான் என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டா போதும். என்னால் யாருக்கும் உதவியும் செய்ய முடியாது, என்னால் யாருக்கிட்டையும் உதவியும் கேட்க முடியாது. இந்த மாதிரி நிராயுதபாணியாக நிற்கக்கூடியது. சில விஷயங்களில் விரக்தியாக பேசுறது. ஏன்னா கேதுவோட தொடர்பு இருக்கிறதுனால அதீத அனுபவ பேச்சு வெளியே வரும். ரொம்ப வயசானவங்க மாதிரி பேசுவாங்க. ஒரு 20 வயசு இருக்கக்கூடியவங்க கூட ஒரு 40 வயதில் உள்ளவர்கள் பேசக்கூடிய அந்த அனுபவ அறிவு இவர்களுக்குள்ள அதிகமாகவே இருக்கும். அந்த அளவுக்கு அடி உதை மெதி எவ்வளோ பிரச்சனைகள் சொல்லிட முடியாத அளவிற்கு ஏமாற்றங்களும் சரி கஷ்டங்களும் சரி, அதாவது நம்பி எவ்வளோ ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளே நிச்சயமாக இருக்கும். நேரடியாக உங்களுக்கு எதிரி, ஒரு தொழில் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டில் அந்த தொழில் அவங்களும் வச்சுருக்காங்க. அந்த எதிரியினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கெடுபலனை விட உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லா சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய சர்க்கிளுக்கான செயலை அவங்க கரெக்டாக செய்வாங்க. அந்த மாதிரியான எதிர்ப்புகள் கட்டாயமாக இப்போ இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே கூட விருச்சக ராசி எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானமாக தெளிவாக முடிவெடுத்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, இது மனசில் இருக்கட்டும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தடை இருக்கும், எண்ணற்ற ஏமாற்றங்கள் கூடவே இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கும், ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவற்ற நிலை. அந்த மாதிரி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அப்போ உங்களுக்கு அது ஒரு ஒரு ரிலாக்ஸும் ஒரு ஃப்ரீ தரும். உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த குலதெய்வ அருள் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தையே கொடுக்கும். புரியுதுங்களா? இந்த மறைமுக எதிர்ப்பு, கண் திருஷ்டி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்து அது ஒரு நல்ல தீர்வு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டம் விருச்சக ராசிக்கும் தன்னுடைய சுய முயற்சியினால் முன்னுக்கு வரணுன்ற எண்ணம் தான் யாரையும். ஆனால் இப்போ இதில் சொல்லப்போனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு இவங்களால பாதிப்புன்றது இந்த காலகட்டம் கிடையாது. அதான் உண்மை. இவங்க வந்து யாருக்கும் எல்லளவும் கெடுதல் செய்ய நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு ஏராளமான கெடுதல் நடந்துட்டு தான் இருக்கும். சிலர் விரக்தியும் அடைவாங்க. கடவுள் இருக்காரா இல்லையா, நான் எவ்வளோ உதவி செய்கிறேன், எவ்வளோ தான தர்மம் செய்கிறேன், எனக்கே இல்லைனாலும் என்னை நம்பி வந்தவங்களுக்கு எவ்வளோ விஷயங்களை செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு என்ன நன்மை அப்படின்ற மாதிரியான ஒரு மனவேதனைக்கு மனசுக்குள்ளே ஒரு கொதிப்பு போயிட்டுருக்கும். ஒரு விதத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. அந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள், நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் கடவுள் நிச்சயம் அருளை திரும்பி தருவார். உங்களுடைய செயலுக்கான பலன் நிச்சயமாக நீங்கள் பெறலாம். ஆனால் இந்த காலகட்டம் மறைமுக எதிர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அதில் தான் விருச்சக ராசி. நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு தெளிவாக முடிவெடுத்து வாழ்வியலில் ஜெயிக்கணுன்ற வேகம் வெறி இருந்தாலும் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக உங்களுடைய முயற்சிகளிலும் சரி, உங்களுடைய செயல்களிலும் சரி, உங்களுக்கு அப்பப்போ ஒரு சின்ன சின்ன முட்டுக்கட்டை போடும். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டாகவே இருக்காது. நீங்கள் எப்படியாவது எதிர்நீச்சல் போட்டு நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அது உங்களுக்குள்ளே அந்த வேகம் இருக்குது, அதுக்கான நெருப்பு உங்களுக்குள்ளே இருக்குது. கட்டாயமாக நீங்கள் கவலையே பட வேணாம். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இளைய சகோதரமும் சரி, நண்பர்களும் சரி, ஒரு விதத்தில் மூத்த சகோதரர்களாலேயும் பெரிய பயன் என்பது மிக குறைவு தான். இந்த காலகட்டம் விருச்சக ராசி தனித்து விடப்பட்டவர்கள் தான். நீங்கள் எவ்வளோ தான் வந்து ஓடி ஓடி எல்லாருக்கும் செஞ்சால் கூட அவர்களால் கண்டிப்பாக உங்களுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. மீறி அதனால் நன்மை இருக்குன்னா ஏதோ கடவுள் அருள் அவங்க உங்களுக்கு ஏதோ செய்யணும்னு செய்கிறாங்களோ ஒழிய மற்றபடி மற்றவர்களால் பெரிய பயன் ஆதாயம் என்பது விருச்சக ராசிக்கு மிக குறைவு. மறைமுக எதிர்ப்பு கட்டாயம் ஆபத்தை தரும். அதில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய முன்னேற்றம் முயற்சியில் முழு கவனமாக இருங்க. யாரையும் முழுசாக நம்பி ஏமாந்துடாதீங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. மற்றபடி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு கடந்த காலகட்டத்தை விட இப்போ எவ்வளோ மாறி இருக்கும். அது இல்லைன்னு எந்த விருச்சக ராசியும் சொல்லவே முடியாது. சில மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கும். நிச்சயமாக நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.